வணக்கம். indraiyaparvai உங்களை வரவேற்றுக் கொள்கிறது. இலங்கைக்கு இனிமேலும் நிதி அபயம் அளிக்கப்படும் என்ற ஒரு நற்செய்தியை வழங்கிவிட்டு இலங்கை தீவில் கடந்த ஒரு வார காலமாக நடத்திய களப்பயணத்தை முடித்துக்கொண்டு IMF ஆகிய அனைத்துலக நாணய நிதிய குழாம் அந்த நாட்டை விட்டு கிளம்பிவிட்டது. இலங்கைக்கான IMF மிஷன் தலைவர் இவான் பாபஜியோ தலைமையில் கடந்த 22ஆம் தேதி முதல் இந்த குழு நடத்திய கள ஆய்வுகளுக்கிடையே நாட்டின் அரசு தலைவரும் நிதியமைச்சருமான அனுரகுமார திசாநாயக்கா, பிரதமர் ஹரணி அமரசூரிய, மத்திய வங்கியின் ஆளுநர் உட்பட்ட பல முக்கிய முகங்களுடனான சந்திப்புகளுக்கும் நேரங்கள் ஒதுக்கப்பட்டன. அவற்றின்படியே சந்திப்புகளும் இடம்பெற்றன. எனினும் IMF குழு கொழும்பில் தங்கியிருந்த வேளை எத்தனை தமிழ் அரசியல் முகங்கள் அல்லது தமிழ் குடிசார் அமைப்புகள் அதனை சந்தித்துக் கொண்டன என்பதே அவற்றுக்கே வெளிச்சமாக கூடிய ஒரு விடயம். நேற்று இலங்கைக்கு மகிழ்வை கொடுக்கும் வகையில் IMF ஆகிய நாணய நிதியத்தின் இந்த நகர்வு வந்தாலும் பூகோள அரசியல் நிலவரத்தின் சமகால அதிர்வுகளில் இலங்கைக்கும் பெரிதும் சாதகம் இல்லை என்பதும் வெளிப்படையானது. இலங்கைக்கு மட்டுமல்ல, உலக நாடுகள் அனைவற்றுக்குமே வாஷிங்டனிலிருந்து டொனால்ட் ட்ரம்ப் என்ற ஒற்றை மனிதர் எடுக்கும் நகர்வுகள் மற்றும் அவரது கருத்துக்களால் கண்டங்கள் தொடர்கின்றன. அந்த கண்டங்களின் அடிப்படையில் உலக பொருளாதாரத்தை மையப்படுத்திய புதிய பாதக செய்திகள் இன்றும் வெளிவந்தன. ஈரான் அமெரிக்காவுடன் அணு ஆயுதங்கள் குறித்த ஒரு சமரச ஒப்பந்தத்தை செய்வதற்குரிய நேரம் கடந்துவிட்டதாக நேற்று அமெரிக்க அரசு தலைவர் ட்ரம்ப் குறிப்பிட்டுள்ளதால் ஈரான் மீதான தாக்குதல் எந்த வேளையும் அமெரிக்காவால் நடத்தப்படலாம் என்ற அச்சங்கள் ஊகிக்கப்படும் நிலையில் உலக பொருளாதாரம் உலுக்கம் அடைவது எதிர்பார்க்கத்தக்க ஒரு விடயம். இது இலங்கை தீவுக்கும் புதிய பாதகமான நிலைமையை நீட்சிப்படுத்தக்கூடும். அமெரிக்கா ஈரானை ஒருவேளை தொட்டால் அதன் எண்ணெய் உற்பத்தி அடிவாங்கும் என்பது எதிர்பார்க்கத்தக்கது. அதேபோல அமெரிக்கா தனது நாட்டை தொட்டால் ஈரானும் மத்திய கிழக்கில் உள்ள அமெரிக்க பங்காளிகளுக்கு தாக்குதலை தொடுத்தால் அவற்றின் எண்ணெய் உற்பத்தியும், அதாவது அமெரிக்காவின் பங்காளி நாடுகளின் எண்ணெய் உற்பத்தியும் குலையும் என்பதால் இவ்வாறான பாதக நிலைமைகளால் தனக்கு என்ன ஏற்படக்கூடும் என்பதை ஸ்ரீலங்கா அரசாங்கமும் நிச்சயமாகவே அறிந்து கொள்ளக்கூடும்.
இந்த நிலையில் அமெரிக்க கடற்படையில் முக்கியமான தனித்துவ அதிரடிகளுக்கு பெயர் பெற்ற அதன் பிரபலமான சீல் பிரிவில் பயிற்சியை பெற்ற ஒரே ஒரு ஸ்ரீலங்கா கடற்படை முகமாக கருதப்படும் கோயன் சமிந்த மர்மமான முறையில் தனது முகாமில் நேற்று மரணமடைந்த சம்பவமும் இடம்பெற்றது. 2017 ஸ்ரீலங்கா கடற்படையில் இணைந்த இவர் அதன் சிறப்பு படகு பாதுகாப்பு படைப்பிரிவில் பணியாற்றிய போது 23ஆம் ஆண்டில் இவருக்கு அமெரிக்காவின் சீல் கடற்படை பயிற்சிகளை பெறும் ஒரு வாய்ப்பு கிட்டியிருந்தது. இலங்கை தீவை பொறுத்தவரை, அதாவது ஸ்ரீலங்கா கடற்படையை பொறுத்தவரை, அமெரிக்க கடற்படையின் சீலின் அடிப்படை பயிற்சிக்கு தெரிவான ஒரே ஒரு முகமும் இவர்தான். இவ்வாறாக பயிற்சியை பெற்று சீல் கடற்படையின் சிறப்பு சான்றிதழையும் பெற்ற அவர் மீண்டும் ஸ்ரீலங்கா கடற்படையில் இணைந்து பணியாற்றிய போதுதான் நேற்று அதிகாலை அவர் தனது படுக்கையில் மரணமடைந்து கிடந்தார். தூக்கத்தில் இருந்தபோது அவருக்கு மாரடைப்பு ஏற்பட்டிருக்க கூடும் என்ற முதற்கட்ட ஊகங்கள் இருந்தாலும் அமெரிக்க சீல் கடற்படையின் பயிற்சியை பெற்ற இவர் மரணமடைந்ததற்கான காரணங்கள் அதிகாரபூர்வமாக இன்னமும் அறிவிக்கப்படவில்லை. ஆக மொத்தம் அமெரிக்க சீல் படைப்பிரிவின் பயிற்சியை பெற்ற ஒரே ஒரு தமது முகத்தை இழந்த துக்கிப்பில் ஸ்ரீலங்கா கடற்படை இருந்தாலும் ஸ்ரீலங்காவின் உள்ளூர் அரசியல் அதகலங்கள் தொடர்ந்து நீட்சியடைகின்றன. அந்த வகையில் ஸ்ரீலங்காவின் முன்னாள் அரசு தலைவர் ranilwickramasingeவை மையப்படுத்திய நகர்வுகள் மீண்டும் பரபரப்பாக தொடர்கின்றன. ranilwickramasinge தனது அரசு தலைவர் பதவிக்காலத்தின் இறுதிக்கட்டத்தில் தனது மனைவியான மைத்திரியின் பட்டமளிப்பு விழாவில் பங்கேற்பதற்காக பிரித்தானியாவுக்கு பயணப்பட்டுக் கொண்டார். அப்போது அது ஒரு அரசுமுறை பயணமாக கூறப்பட்டது. ஆனால் அது ஒரு அரசுமுறை பயணமல்ல, தனிப்பட்ட பயணம் என்பது தற்போது ஏறக்குறைய முற்றாக உறுதிப்படுத்தப்பட்ட நிலையில் ரணில் அன்று அந்த பயணத்துக்கு அரச நிதியை பயன்படுத்தியமை பூதாகரமாக எழுந்ததை அடுத்து கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 22ஆம் தேதி அவர் கைது செய்யப்பட்டிருந்தார். அன்று நீதிமன்ற உத்தரவின்படி கைது செய்யப்பட்ட ரணில் சில நாட்களுக்கு தடுப்பு காவலில் வைக்கப்பட்ட போது அவரது உடல்நிலை மோசமான கதைகளெல்லாம் தீவிரமாக உலா வந்ததும் வேறு வழியின்றி ஸ்ரீலங்கா சிறைத்துறை அவரை colombo தேசிய மருத்துவமனையில் சேர்த்து சிகிச்சைகளை வழங்கியது. பின்னர் அதே மருத்துவ காரணங்களுடன் ரணில் பிணையில் விடுவிக்கப்பட்டார். இது ஏற்கனவே நீங்கள் அறிந்த பழைய கதை. இவ்வாறாக ரணில் அன்று தடுப்பு காவலில் வைக்கப்பட்ட போது அவர் தனக்குரிய மருத்துவ வசதிகளை முறைகேடாக பயன்படுத்தியதான குற்றச்சாட்டுகள் இப்போது பலமாக முன்வைக்கப்படுகின்றன.
அத்துடன் ரணில் ஒரு சந்தேக நபராக இருக்கும் போதிலும் நேற்று அவர் நீதிமன்றத்தில் தோன்றிய போது அமர்ந்திருந்த பாணி ஒரு VIP, அதாவது விசேட பிரமுகர் பாணியில் இருந்தமை குறித்தும் நீதிமன்றமும் தற்போது விசனப்பட்டுள்ளது. ரணில் விடயத்தில் ஸ்ரீலங்காவின் சட்டமா அதிபர் ஒரு மென்போக்கை எடுப்பதான ஒரு விசனமும் உறுத்தலும் அனுரகுமார திசாநாயக்காவின் அரசாங்கத்திற்கும் JVPயின் முன்னணி முகங்களுக்கும் இருக்கும் நிலையில் நேற்று இந்த நிலைமையை மாற்றிக்கொள்வதற்காகவோ என்னவோ சட்டமா அதிபர் திணைக்களத்தின் சார்பாக தோன்றிய அதன் மேலதிக சட்டமா அதிபர் திலீப பீரிஸ் ரணிலின் விடயத்தில் சற்று இறுக்கங்காட்ட தலைப்பட்டார். ஒரு சந்தேக நபரான ரணில் நீதிமன்றத்தில் எவ்வாறு VIP போல, அதாவது விசேட பிரமுகர் போல அமர்ந்திருக்க முடியும் என்ற வினா அரச வழக்கு தொடரினால் எழுப்பப்பட்டது. ரணில் இவ்வாறு சிறப்பு நிலையில் அமர வேண்டுமானால் அதற்கு நீதிமன்றத்தின் அனுமதியை பெற வேண்டும் என்ற ஒரு நிலைப்பாடும் அரச வழக்கு தொடரினால் முன்வைக்கப்பட்ட போது அந்த நிலைப்பாட்டை நீதிமன்றம் ஏற்றுக்கொண்டமை ரணில் தரப்பு சட்டவாளர்களுக்கு ஒரு பாதகமான விடயமாகவும் நேற்று மாறியிருந்தது. இதே சமகாலத்தில் ரணிலுக்கு வழங்கப்பட்ட பிணை விடுதலையை மீளெடுத்து நேற்று மீண்டும் அவரை கைது செய்து உள்ளே போடும் வகையில் அரச வழக்கு தொடரினர் தரப்பு ஒரு ஆர்வத்துடன் நின்றாலும் முன்னர் ரணிலுக்கு வழங்கப்பட்ட பிணை உத்தரவை மறுபரிசீலனை செய்து கொள்ள தான் விரும்பவில்லை என நீதிபதி குறிப்பிட்டமை சட்டமாதிபர் திணைக்களத்துக்கு ஒரு ஏமாற்றமான விடயமாகவும் நேற்று இருந்திருக்கக்கூடும். கடந்த வருட ஆகஸ்ட் மாதத்தில் தனது தடுப்பு காவல் காலத்தில் தனது உடல்நிலையை மிக மோசமாக காட்ட வேண்டும் என்பதற்காக ரணில் சில தில்லாலங்கடித்தனமான நகர்வுகளை செய்ததாகவும், குறிப்பாக உச்சக்கட்ட நடிப்பை வெளிப்படுத்தியதாகவும், இந்த நடிப்பின் மூலமே அவர் தேசிய மருத்துவமனையின் அதிவிசேட சிகிச்சை பிரிவுகளை பெற்றுக் கொண்டதாகவும், ஆனால் இது ஒரு தவறான நடவடிக்கை என அரச வழக்கு தொடர்னர் நேற்று மீண்டும் நீதிமன்றத்தில் குற்றஞ்சாட்டிக் கொண்டார். அதற்குரிய ஆதாரங்களையும் அவர் அடுக்கியிருந்தார். ரணில் colombo தேசிய மருத்துவமனையின் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்ட போதிலும் அங்கு அவர் தனது அரசியல் பங்காளிகளுடன் நேரத்தை செலவிட்டதாகவும், பிரித்தானிய அரசியல்வாதியான போரிஸ் ஜோன்சன் எழுதிய நூல் ஒன்றை படிக்கும் அளவுக்குத்தான் ரணிலின் அதிதீவிர சிகிச்சை இருந்தது என மேலதிக சட்டமாதிபர் திலீப பீரிஸின் வாதத்தில் ஒரு அழுத்தம் நேற்று இருந்ததையும் அவதானிக்க முடிந்தது. அத்துடன் நீதித்துறையின் கோரிக்கை இல்லாமல் ரணிலின் மருத்துவ அறிக்கை நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டதாகவும் மேலதிக சட்டமா அதிபர் பீரிஸ் குற்றஞ்சாட்ட தமது பதிலடிகளை எடுத்துவிட்ட ரணிலின் சட்டக்குழாம் தொடர்ந்தும் ரணிலின் பிரித்தானிய பயணம் அரச முறை பயணம் என்பதாகவே வாதங்களை செய்து கொண்டது. ஆயினும் இந்த வாதங்களை நீதிமன்றம் எவ்வளவு தூரம் எடுத்துக்கொண்டது என்பது ஒரு முக்கியமான விடயம்.
நேற்றைய வழக்கின் முடிவில் மீண்டும் கைது செய்யப்படாமல் ரணில் தப்பித்துக் கொண்டார். இனி அவர் ஏப்ரல் 29ஆம் தேதி மீண்டும் நீதிமன்றத்தில் முன்னிலையாக வேண்டும். ஆனால் அதற்கிடையில் அவர் மீதான குற்றச்சாட்டுகள் முறையாக தாக்கல் செய்யப்படும் என்ற ஒரு உறுதிமொழியை நேற்று நீதிமன்றத்துக்கு சட்டமா அதிபர் திணைக்களம் வழங்கியிருக்கின்றது. ஆகையால் எதிர்வரும் நாட்களில் ரணில் மீதான வழக்குக்குரிய பிடிகள் இறுகும் என்பதை எதிர்பார்த்துக் கொள்ளலாம்.